இது வரைக்கும் மக்கள் நலனுக்காக போராடாத பாஜக Thiruparankundramத்துல மட்டும் ஏன் போராடணும்? Thiruparankundram விஷயம் மத பாரம்பரிய உணர்ச்சி சம்பந்தப்பட்டது. ஆனா BJP திடீர்னு Thiruparankundramத்தை கையில எடுத்துக்கிட்டு போராட்டத்துல இறங்கி மத நல்லிணக்கத்தையே சீர்குலைய வச்சிருக்காங்க. தமிழகத்துல மத அரசியல் மூலம் களம் பிடிக்கணும்னு அதுக்காக பெரிய கூட்டம், பெரிய விவாதம் உருவாக்கக்கூடிய இடம் Thiruparankundramனு பார்த்தாங்க போல. உண்மையிலேயே மக்களுக்காக போராடின அரசியல் கட்சின்னா பொதுமக்கள் பிரச்சனைகள், விலை உயர்வு, வேலை வாய்ப்பு, கல்வி, சுகாதாரம் இதுல கூட போராடி இருக்கலாம். ஆனா பாஜக இந்த விஷயத்துல குதிச்சது மத அரசியல் லாபத்துக்காக இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடியே அயோத்தியில் உள்ள பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. இந்த இயக்கத்தை முன்னெடுத்தது RSS அமைப்புகள். BJP அதுக்கு ஆதரவா வழங்கிய முக்கிய கட்சி. BJP தலைவர்கள் பொதுக்கூட்டங்கள்ல மசூதி இருந்த இடம் ராமர் பிறந்த இடம்னு கோஷத்தை எழுப்பி தேசிய அரசியல் விவாதமா மாத்தினாங்க. ஆயிரக்கணக்கான சேவை செய்யறவங்களா ஒன்று கூடி மசூதி இடிக்கப்படும் போது பெரிய அளவிலான கலவரமும் நாடு முழுக்க வன்முறையும் நடந்துச்சு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பல அறிக்கைகள் BJP மீது அரசியல் பொறுப்புணர்வு குறைவா இருக்கணும், மக்களிடையே மத கலவரத்தை தூண்டுதுன்னு குறிப்பிட்டாங்க. பாபர் மசூதி இடிப்பு இந்திய அரசியலில் திருப்பு முனையா மாறிடுச்சு. இதை தொடர்ந்து இது வெறும் ஒரு தீபம் பத்தின விவகாரம் தான். இது மரபு, மனித உரிமை, நீதிமன்ற அதிகாரம், சமூக நல்லிணக்கம்னு நிறைய கேள்விகளை எழுப்புது. டிசம்பர் 2024 கார்த்திகை தீப விழா நெருங்குது. திடீர்னு ராம ரவிக்குமார்னு ஒருத்தர் ஒரு மனுவை போட்டாரு. தர்கா பக்கத்துல தீபத்தூண்ல தான் தீபம் ஏத்தணும்னு சொன்னாரு. நீதிபதி GR Swaminathan இந்த மனுவை விசாரிக்கிறாரு. டிசம்பர் 2ஆம் தேதி இந்த வருஷம் முதல் மலை உச்சியில இருக்கிற தீபத்தூண்லையும் கார்த்திகை தீபம் ஏத்தலாம்னு. ஆனா டிசம்பர் 4ஆம் தேதி மாலை நீதிபதி சுவாமிநாதன் மாவட்ட ஆட்சியர், காவல் ஆணையர், கோவில் நிர்வாகம் மேல நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டாரு. மலை உச்சி தீபத்தூண்ல தீபம் ஏத்தலன்னு உடனே பெரிய பரபரப்பு. நயினார் நாகேந்திரன் தலைமையில கூட்டம் வரது காவல்துறை தடுப்பு போட்டது. ஆனா இதை தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தா தடுப்புகள் உடைக்கப்பட்டு காவலர்கள் மேல தாக்குதலும் வன்முறையும் வெடிக்குது. மாவட்ட ஆட்சியர் 144 தடை உத்தரவை போட்டாரு. இந்த கலவரத்துல மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. டிசம்பர் 5ஆம் தேதி தமிழக அரசு 2 நீதிபதிகள் அமர்வு அவசர மேல்முறையீடு போட்டிருக்கு. அரசு விதித்த மேல்முறையீடு செய்ய 30 நாள் அவகாசம் இருக்கும்போது உடனடியா அவமதிப்பு வழங்குவது ஏன்? CISF மாதிரி மத்திய படையெல்லாம் சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்குள்ள எப்படி பயன்படுத்துறது? 100 வருஷமா மரபை உடனடியா எப்படி மாத்துறது? இப்ப முக்கிய கேள்வியே இது இந்து கோவில், இந்து பண்டிகை, பாஜக ஏன் எதிர்க்கணும்? பாஜகவோட வாதமே இது மத உரிமை பிரச்சனை இல்ல, இது மத சிக்கல் உருவாக்குற திட்டமிட்ட முயற்சி. 100 வருஷம் மரபை உடைக்கிறது சரியில்லை. தீபத்தூண்ல இதுவரைக்கும் தீபம் ஏத்தப்பட்டதே இல்ல, இது புதுசா மரபு உருவாக்குற முயற்சி. சிக்காந்தர் தர்கா பக்கத்துல இந்து தீபம் ஏத்துறது மத சிக்கலை தூண்டுறது. கோவில் நிர்வாகமும் தர்கா நிர்வாகமும் கூட இதை எதிர்க்கிறாங்க. ஆனா பிரச்சனை என்னன்னா இந்த எதிர்ப்பு வன்முறை வடிவத்துல வந்துச்சு. நயினார் நாகேந்திரன், எச் ராஜா உள்ளிட்ட பல பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இங்க இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்றவங்க இந்து மதத்தின் காவலர்கள் நாங்கள் அப்படின்னு போலியா வேஷம் போட்டு நாடு முழுவதும் மத அரசியல் செய்யும் RSSும் அதன் கிளையான பாஜக பழமையான இந்து கோவில ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லி இடிச்சிருக்காங்க. டெல்லியில ஜண்டே வாலன் அப்படின்ற ஒரு பகுதியில RSS அலுவலகத்துக்கு வாகனம் நிறுத்த இடமில்லைன்னு பழமை வாய்ந்த ஒரு இந்து கோயிலை ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லி இடிச்சிருக்காங்க. இதே மாதிரி AIIMS வராது, மெட்ரோ ரயிலையும் வரவிட மாட்டோம்னு மதுரையை வஞ்சிக்கிறது ஒன்றிய பாஜக அரசு. மக்கள் வளர்ச்சியெல்லாம் விட்டுட்டு மத கலவரத்தை ஏற்படுத்தி பாஜக ஓட்டு அரசியலுக்காக மட்டுமே பயன்படுத்திட்டு வருது.